அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பாடத்துல நாம பார்க்க போறது அல்லாஹ்ங்கிற வார்த்தை மற்றும் ராங்கிற எழுத்துக்கு உண்டான சட்டம். இது ரெண்டுக்கு மட்டும் தனி சட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாம். நாம பொதுவாவே புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டோம்னு சொன்னா ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தோட இல்ல புடிச்ச ஒரு விஷயத்தோட அதை கம்பேர் பண்ணி நம்ம ஞாபகத்துல வச்சுக்க பார்ப்போம். அதை அப்படியே புழக்கத்திலேயும் கொண்டு வருவோம். அப்படித்தானே? இப்படிதான் நம்ம முத முதல்ல குர்ஆன் கத்துக்கிறதுக்காக அரபு எழுத்துக்களை நம்ம கத்துக்கும் போது என்ன செஞ்சோம்? ஏற்கனவே தெரிஞ்ச நம்மளுடைய தமிழ் மொழியில இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களோட அதை கம்பேர் பண்ணி அது மாதிரியே நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம படிக்கிறது சரியா தப்பான்னு கூட நம்மளால செக் பண்ணி பாத்துக்க தெரியல. ஏன்னா நம்மளுக்கு அரபிக் தெரியாது. இதே தமிழ்ல ஒருத்தவங்க பிழை செஞ்சிருந்தாங்க, தப்பா சொன்னாங்கன்னா, ஏய் நீ இந்த இடத்துல பிழை விடுற அப்படின்னு புடிச்சு வாங்கிருவோம் அவங்கள. அப்படித்தானே? ஏன்னா நமக்கு தமிழ் நல்லா தெரியும். ஹைர், இது நாள் வரைக்கும் நாம இதெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தது சரிதானா, அதுல பிழை இருந்துச்சா அப்படிங்கிறது நமக்கு இப்ப தேவையில்லை. இப்போ நம்ம பேசிக் தஜ்வீத் ஸ்டூடெண்ட்ஸ் அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் ஒவ்வொரு அரபு எழுத்துக்களையும் சரி அரபு வார்த்தைகளையும் சரி நாம சரியான முறையில அரபிக்ல உச்சரிக்கிறதுக்கு கத்துக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போவோம். அல்லாஹ் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, அப்படித்தானே? வார்த்தை அப்படிங்கிறதுக்கு அரபிக்ல கலிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியா நம்ம அரபு வார்த்தைகளையும் தெரிஞ்சுக்குவோம். குர்ஆன் படிக்கும் போது நமக்கு அந்த அர்த்தம் விளங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சோ இதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம். நம்ம கிட்ட மொத்தமாவே 3 ஹரக்கத்துகள் தான் இருக்கு, அப்படித்தானே? ஃபத்ஹா, கஸ்ரா, தொம்மா. இதை வச்சுதான் நம்ம வசனங்கள் அமைக்க முடியும், அதை படிக்க முடியும். அப்போ இது வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ எழுத்துக்கு முன்னாடி, அதாவது அல்லாஹ் அப்படிங்கிற இந்த கலிமானே சொல்றேன், கலிமாவுக்கு முன்னால உள்ள எழுத்து, சரியா? அந்த எழுத்துல ஃபத்ஹாவோ அல்லாஹ்ங்கிற கலிமாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல பொம்மாவோ இருந்துச்சுன்னா ஃபுல் மவுத், அதாவது வாய் நிரம்ப, நீங்க ஹெவியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுல் மவுத்னு கூட கஷ்டப்பட வேணாம், ஹெவியா சொல்லணும். இந்த அல்லாஹுங்கிற கலிமாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஃபத்ஹாவோ அல்லது தொம்மாவோ வந்துச்சுன்னா இந்த வார்த்தையை நாம ஹெவியா சொல்லணும். அடுத்தது இருக்கிறது கஸ்ரா. சோ இந்த கலிமாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்து கஸ்ராவா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா எம்டி மவுத், அதாவது லைட்டா சொல்லணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பயிற்சி பண்ணி பார்த்தோம்னா எப்படின்னு தெரியும் இன்ஷா அல்லாஹ். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை தான் நம்ம கவனிக்கணும். இது அப்படியே ஒரு கலிமா. இதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஃபத்ஹா இருக்குல்ல, அப்ப இதை எப்படி படிக்கணும்? இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி படிச்சோங்கிறத பார்ப்போம். எப்படி பண்ணிட்டு இருப்போம்? எதுவுமே நமக்கு தெரியாது, ஹரக்கா மட்டும் நல்லா தெரியும்.
இன்னல்லாஹ, இப்படிதான் கண்டிப்பா இதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஹுதூதுல்லாஹ, ஹுதூதுல்லாஹி, இப்படிதான் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம், அப்படித்தானே? அப்போ ஃபுல் மவுத் அப்படின்னா என்ன? இன்னல்லாஹ, இதான் அந்த ஃபுல் மவுத்னா ஹெவியா சொல்றது. அல்லாஹு எதுவுமே இல்லாம முன்னாடி வார்த்தைகளே இல்லாம தனிச்சு நிக்கிது அல்லாஹுங்கிற இந்த களிமா மட்டும் ஆரம்பத்துல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பவும் நம்ம இத ஹெவியா தான் சொல்லணும். அல்லாஹு இப்படி. இதே நாக்க கொண்டு வந்து ரெண்டு பல்லுக்கு முன்னாடி கிட்ட கொண்டு வந்து அல்லாஹு அப்படிங்கிற மாதிரி வாய்க்குள்ளர காத்த அடைச்ச மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது நம்ம. இன்னல்லாஹ ஹுதூதுல்லாஹி, இதுதான் ஹெவியா சொல்றதுன்னு அர்த்தம். சரி, எம்டி மவுத் அதாவது லைட்னு சொன்னமே, கஸ்ராவா இருந்தா இப்ப நம்ம எப்படி சொல்லுவோம்? இந்த பாருங்க, ரொம்ப பரிச்சயமான விஷயம் இது நமக்கு. அல்லாஹுங்கிற கலிமாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல கஸ்ரா இருக்கு. நம்ம எப்போதும் சொல்ற விஷயம் இது, அப்படித்தானே? பிஸ்மில்லாஹி. இப்ப நம்ம என்ன செஞ்சோம்? ரொம்ப லைட்டா தான் சொன்னோம். பிஸ்மில்லா நம்ம சொல்லல, அதுக்கு பேர் தான் ஃபுல் மவுத்னு அர்த்தம். இது ரொம்ப லைட்டா சொல்றது. அதே போல இந்தில்லாஹி. சோ நம்ம இந்த கலிமாவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துடைய ஹரக்காவை தான் நம்ம கவனிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இப்ப ராவுடைய சட்டத்தை பார்ப்போம். இதை நம்ம எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம்? தமிழோட கம்பேர் பண்ணி அதுதான் நம்மளுக்கு தெரியும், அப்படித்தானே? அந்த ர, ரயில், ரம்பம் இந்த மாதிரியே சொல்லி பழகி போகி நம்ம இதையும் ரேண்டே வச்சிருப்போம். நமக்கு அரபிக்ல எப்படி உச்சரிக்கணும்னு பார்ப்போம். இது மாதிரி அல்லாஹுங்கிற கலிமாவுக்கு எப்படி நம்ம இந்த ஹரக்கத்துகளை வச்சு நம்ம இதை முடிவு பண்ணோமோ அதே மாதிரிதான் இந்த ராவும். அதனாலதான் ரெண்டு பேரும் ஒன்னாவே வராங்க. இப்ப பாருங்க, எழுத்துக்கு முன்னாடி ஃபத்ஹாவோ தொம்மாவோ இருந்துச்சுன்னா தனிச்சு இந்த எழுத்துல மட்டுமே பார்ப்போம். ராவுக்கு ஃபத்ஹா வச்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இத ஹெவியாவே நம்ம உச்சரிக்கணும். ரா, ரப்புக, இப்படி. அதே போல கஸ்ரா வந்துச்சுன்னு சொன்னா இதையும் அதே மாதிரி லைட்டா சொல்லணும். நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சுக்கூன் பெற்று வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு முன்னாடி உள்ள லெட்டரை நம்ம கவனிக்கணும். இப்ப நம்ம பார்ப்போம். இது ஃபத்ஹாவோட வரப்ப இதை நம்ம ஹெவி பண்ணி ரா ரேன்னு இறக்கிராம ரப்பு அப்படின்றாம ரா ரப்புக்க. இன்னும் கவனமா இருங்க, பாவையும் சேர்த்து ஹெவி பண்ணி ரப்புக்கன்னு இப்படி அழுத்தக்கூடாது. இந்த இடத்துல ராவுக்கு சுக்கூன் பெற்று இருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்த பாத்தீங்களா ஃபத்ஹா இருக்குது. சோ சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஃபத்ஹா இருந்தாலும், சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள லெட்டருக்கு பொம்மா இருந்தாலும் இது ஹெவியா சொல்லணும். எப்படி? அர்சல, அர்சலன்னு கீழே இறக்கக்கூடாது, அர் மேல ஏத்தணும். அர்சல, உஸ்குர், இது மாதிரி உஸ்குர், குர், ரி இப்படி இறக்கக்கூடாது.
இது பாருங்க, கஸ்ரா வச்சு வந்திருக்கு. அப்ப லைட்டா இதையும் ரீன்னு இறக்கிடக்கூடாது. ரீ சும்மா சாதாரணமா. ரிஹ்லது, ரிஜாலுன், ஹிஜிரி. இப்ப நம்ம பயிற்சி பார்ப்போம். ஹிஸ்புல்லாஹி, அல்லாஹுங்கிற கலிமாவுக்கு முன்னாடி தொம்மா இருக்குது. ஹுவல்லாஹு ஃபத்ஹா இருக்குது. இனிமே நம்ம கவனிச்சு கவனிச்சு படிக்க ஆரம்பிக்கணும். பி இத்னில்லாஹி, இந்த அல்லாஹுங்கிற கலிமாவுக்கு முன்னாடி பாத்தீங்களா கஸ்ரா இருக்கு. அப்ப லைட்டா இதையும் தூக்கிட்டு பி இத்னில்லாஹிங்கிற மாதிரி தூக்கிடக்கூடாது. மினல்லாஹி, தூனில்லாஹி, பஅஸல்லாஹு. இப்போ நம்ம ரா பார்க்க போறோம். ராவுக்கு தொம்மா, ராவுக்கு ஃபத்ஹா, ராவுக்கு கஸ்ரா. இப்ப மூன்று நிலையிலையும் நம்ம எப்படி படிக்கணும்? துஸ்ஹரூன, ரூ இப்படி ஹெவியா இருக்கணும். ஆஹிரதி, மினன்னாரி, ரி ரொம்ப லைட்டா சாதாரணமா நம்ம எப்பவும் சொல்றதுதான். இதையும் இங்க ஹெவின்லாம் சொன்னமேங்கிற மாதிரி ரீன்னு சொலட்டிலாம் அடிச்சிடக்கூடாது. அதே போல சுக்கூன் பெற்ற நிலையில பாருங்க, சுக்கூன் வச்சு முன்னாடி தொம்மா, சுக்கூன் வச்சு கஸ்ரா, சுக்கூனுக்கு முன்னாடி ஃபத்ஹா. இப்போ எப்படி நமக்கு தனியா அதுக்கு ஹரக்கத்து பெற்று இருக்கும் போது சட்டம் அமைக்கிறோமோ அதே மாதிரிதான் சுக்கூனுக்கு முன்னாடி உள்ள அதே சட்டம். ரொம்ப ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். முர்சலூன, இதை ஹெவி பண்ணணும் நம்ம. இந்த இடத்துல சுக்கூனுக்கு முன்னாடி கஸ்ரா இருக்கு. அப்ப ஃபிர் லைட்டா தான். ஃபிர் அவுன, ஃபிர்னு தூக்காதீங்க, ஃபிரவுன கீழே போட்டு இறக்குங்க. ஃபிர் அவுன மர்கதினா. இப்போ இதை நம்ம ஹெவி பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்ங்கிற கலிமா மற்றும் ராங்கிற எழுத்துக்கு உண்டான சட்டத்தை பார்த்திருக்கோம். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த செஷன்ல பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.